யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகர ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் உட்காந்துருந்த இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ராகுவோட வந்து செவ்வாய் சேர்ந்திருக்கிறது, சனியோட செவ்வாய் சேர்ந்திருக்கிறது, சூரியனும் கூட இருக்கிறது, இந்த மாதிரி கிரக இணைவுகள்லாம் நடந்ததுனால நமக்கு பலவிதமான குழப்பமான மனநிலைகள் அப்படின்றது நிறைய போய்கிட்டே இருந்திருக்கும். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா சில சில நன்மைகள் அப்படின்றது ஆரம்பமாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ நம்ம ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். ஜூன் மாத ராசி பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ராசிக்கு இரண்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இங்கே வந்து சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில சில சண்டை சச்சரவுகள் அப்படின்றது மகர ராசிக்காரர்களுக்கு சொல்லவே வேண்டாம். மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவலையிலேயே வச்சுருப்பாங்க, ரிசர்வேஷன்லேயே வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏதாவது ஒரு பிரச்சனையை போட்டு அசை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். எனக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச விஷயங்களை திரும்பவும் கலெக்ட் பண்ணி யோசிக்காதீங்க, விட்டுட்டு ஃப்ரீயாக இருங்க. இதுதான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸே. ஏன்னா சனி வந்து இரண்டாம் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது பல நல்ல விஷயங்கள் வரத்தான் செய்யும். அந்த நல்ல விஷயங்களை காட்டிலும் ஒரே ஒரு கெட்ட விஷயம் இருக்குது அப்படின்னா அதையே நம்ம தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி செய்வோம். அந்த தாட் ரொம்ப ஜாஸ்தியாக போட்டு யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறதுனால தான் மன அமைதி கெட்டு போகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானத்தில் சனி இருக்குது அப்படின்னு பார்த்தா பணத்தை கண்ணில் காட்டும், அனுபவிக்க விடாது. அதே மாதிரி சம்பளம் வரும், கடகடன்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்தவொடனே எம்டி ஹேண்டாக ஆகிடும். இதுதான் வந்து மகர ராசிக்காரர்கள் இப்போது பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்துக்குள்ளே சனி அப்படின்னு பார்த்திங்கன்னா குடும்பத்தில் சனி அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து வாக்குவாதங்கள் ஜாஸ்தியாக இருக்கிறது, ஒரு விஷயம் அதாவது உப்பு சப்பில்லாத விஷயத்துக்காகலாம் ஆர்கியூமெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருப்போம். ஸோ மனசளவில் நீங்கள் திடமாக இருந்தீங்கன்னா போதுமானது. ஆன்மீகமான விஷயங்களில் ஈடுபாடு செலுத்துங்க. அப்படி இல்லைன்னா நிறைய புக்ஸ் படிங்க. புக்ஸ் படிக்கிறது எல்லாமே சனிக்கு ரொம்ப பிரியமான விஷயங்கள். இதில் உங்களோட கான்சன்ட்ரேஷனை வச்சிங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா பிரீத்தி அடைஞ்சிருவார். அவருடைய காரகத்துவத்தில் இருக்கக்கூடிய இந்த கருத்து முரண்பாடுகள் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். மூன்றாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இங்கே வந்து ராகுவுடைய அமர்வு இருக்குது. ராகு வந்து தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே நம்மளால் பண்ண முடியும் அப்படின்ற தைரியம் ரொம்ப அசாத்தியமாக இருக்கும். அந்த தைரியம் எல்லாத்தையுமே நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், என்னால் முடியும், யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ண வேணால், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் ரொம்ப சுயமாக எல்லாத்தையும் பண்ணிக்க முடியும் அப்படின்ற தைரியம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதை செய்து முடிக்கிறதுக்கு உண்டான சோர்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கொள்வது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல விதமாக ஆதாயங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் வந்து சகோதர ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சகோதரர்களோட பெரிய பாசம்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ராகு உட்காந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப வந்து ஜெல்லா வாரி எல்லாரோடையும் நல்லா பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணி விடாது. அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உடன் பிறந்தவங்களோடலாம் வந்து பெருசாக நம்ம நல்லா பழகிறது இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து விட்டுடும். ஸோ நீங்கள் லோன்லியாக உட்காந்துருக்கிறது தான் ராகுவுக்கு பிடிக்கும். அப்படிங்கிறதுனால வெளிநபர்களோட, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்களோட தான் அதிகமாக நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வைக்கும். இந்த காரணத்தினால என்ன ஆகும்னா உடன் பிறந்தவங்களோட சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரத்துக்குண்டான வாய்ப்பு உண்டு. இதை கருத்தில் கொண்டு நீங்கள் பேச்சுவார்த்தையை நல்லபடியாக சுமூகமாக பார்த்துக்கோங்க. அடுத்து நான்காம் வீடு. நான்காம் வீடு தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இங்கே செவ்வாயோடைய அமர்வு இருக்குது. செவ்வாயோட அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம வந்து கோபதாபங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே வரும். ஏன்னா உங்கள் ராசியில தான் செவ்வாய் உச்சமாகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தை செவ்வாய் நாலில் உட்காந்துருக்கு அப்படின்னும் பொழுது கோபம் சுருக்கு சுருக்குன்னு வர மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மௌனமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். பொறுமையாக இருந்துக்கோங்க. தாயாரோட செவ்வாய், அதாவது தாயார் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால அம்மாவோட அடிக்கடி வாக்குவாதம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலை வரும். நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாங்க. ஸோ கருத்து அப்படின்றது மேட்ச் ஆகாத மாதிரி இருக்கும். பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதனால் விட்டு கொடுக்கறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. சுகஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வந்து சுகஸ்தானத்தில் இருக்குன்னா அது ஒரு வெட்டு கிரகம். கரெக்டாக அளவாக தான் நமக்கு வந்து சில விஷயங்களை அனுபவிக்கவே கொடுக்கும். அதுவும் பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசளவில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும். ரொம்ப டீப்பாக யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வெட்டு கிரகம் அங்கே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது வந்து நிறைய நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்கத்தான் செய்யும். அதை அனுபவிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது கரெக்டாக நீங்கள் யோசித்து பிளான் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு நேர்மறையான சக்திகள் எல்லாமே வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா நம்ம சுருக்குன்னு ஆஸ் யூஷுவல் வர கோபத்தை வச்சு நம்ம ஏதாவது ஹேண்டில் பண்ணோன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கைமீறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதானம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒன்று. அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் வீட்டில் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் உட்காந்துருக்கு. நான்கு கிரக இணைவுகள் வந்து நமக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால பலவிதமான நன்மைகள் அப்படின்றது கிடைச்சே தீரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கிற காரணத்தினால சூரியன் வந்து பகை வீட்டில் இருக்கார், அவர் என்ன பெருசாக நல்லது செய்வார்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கார் அப்படின்னு பார்க்கும்பொழுது அதற்கேற்ற பலன்கள், அரசு சார்ந்த அனுகூலம், இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு கருத்து முரண்பாடுகள், வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட வாக்குவாதங்கள் இருந்தது, இது எல்லாமே சரி செய்யப்பட்டு ரொம்ப சீராக போகிறதுக்கு உண்டான அந்த சான்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசு அலுவலர்களாக இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல முயற்சிகளுக்கு அந்த பலன்கள், அதாவது ப்ரமோஷன் கிடைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கைகள், உங்களுக்கு வந்து நல்ல பரிசுகள் வாங்குறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அஞ்சில் சுக்கிரன் இருக்குது, அதுவும் ஆட்சி வீட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்த நகைகள் வாங்குறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து அஞ்சில் உட்காந்துருக்காரு. அஞ்சில் குரு உட்காந்துருந்தாருன்னா இது நாள் வரைக்கும் நடக்காத விஷயங்கள், தள்ளி போய்கிட்டே இருந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே திறம்பட செய்யறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பலவிதமான தடைகள், ரெண்டில் சனி இருக்குது, நமக்கு குடும்பத்தில் பணமே வரமாட்டேங்குது, மன உளைச்சலாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நபர்களுக்கெல்லாம் அஞ்சில் குரு வரும்பொழுது அசாத்தியமான நன்மைகள், இது நாள் வரைக்கும் நடக்காத நன்மைகள்லாம் ஒன்று ஒன்றா நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சிலர் திருமணத்துக்காக காத்திருக்க நபர்களுக்கு கண்டிப்பான முறையில் நல்ல வரன் அமைஞ்சு திருமணம் ஆகும். கையோட குழந்தை பேர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ வந்து புத்திரஸ்தானத்தில் புதன் உட்காந்துருக்கறனால புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்க நபர்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பான முறையில் கிடைக்குது. பிள்ளைகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலவு செய்கிற விஷயங்கள் எல்லாம் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு, மருத்துவ படிப்பு படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் மருத்துவர் தான். இந்த பட்சத்தில் வந்து சூரியன் புதன் சேர்ந்திருக்கனால மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து குரு உட்காந்துருக்காரு, சூரியன் உட்காந்துருக்காரு, சுக்கிரன், புதன். இந்த புதன் சார்ந்த விஷயங்கள் அங்கே இருக்குது அப்படின்னு பட்சத்தில் உங்களுக்கு கடன் ஏதாவது இருக்குன்னா அடையறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் புதன் இணைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வருவாய்களை தூண்டிவிடும். இந்த காரணத்தினாலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் அடையறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றத எடுத்துக்கலாம். நிலம் சார்ந்த விஷயம், அதுக்கப்புறம் வந்து பூமி பூமி சார்ந்த விஷயம், இந்த மாதிரியாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு அனுகூலமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த தருணமே வந்து பார்த்திங்கன்னா லக்கா போய்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு, வீடு கட்டுறவங்களுக்கு, இந்த மாதிரியான நபர்களுக்கு யோகமான ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் வீடு கட்டணும்னு பிளான் பண்ணாலோ இடம் வாங்கணும்னு பிளான் பண்ணாலோ அது கண்டிப்பான முறையில் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. படிப்பு ரீதியான மனுஷங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பு ரொம்ப நல்லா வர்றதுக்கு உண்டான காலம். குருவும் புதனும் சேர்ந்துருக்கு அப்படின்றதுனால நுட்பமான அறிவு அப்படின்றது அதிகமாக வரக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய அமர்வு இருக்குது. இது நாள் வரைக்கும் பாக்யஸ்தானத்தில் கேது இருந்ததுனால நமக்கு பெரிய லாபம்லாம் கிடைக்கல, அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். கைக்கு வருது ஆனால் அனுபவிக்க முடியல, இந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி பாக பிரிவினைகள் கைக்கு வரவே மாட்டேங்குது, இதோ இதோன்னு போகுது, நம்ம கையில் வரலை அப்படின்ற தாக்கம் இருக்கவங்களுக்கு தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய விஷயங்களுக்கான தடைகள் அப்படியே தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். உடனே கிடைச்சிது வச்சோம் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையே இல்லை. இதெல்லாம் வந்து மாறத்துக்கு உண்டான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா குரு வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்குது. கையோடு வந்து புதன், சூரியன், அதுக்கப்புறம் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்து நமக்கு வந்து கன்னி வீட்டை பார்க்குது. அப்படி இருக்கும்பொழுது அந்த கேதுவுக்கு இந்த நான்கு கிரகங்களோட பார்வை கிடைக்கிறதுனால தடைகள் விலக்கம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. இது நாள் வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ணி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பாக பிரிவினைகளாக இருக்கட்டும், தந்தைகிட்டேருந்து வரக்கூடிய சில விஷயங்களாக இருக்கட்டும், தந்தையோட அன்பு ஆதரவு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒன்று சேர கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மெல்ல மெல்ல ஒன்று ஒன்றா கிடைக்கும். ஏக்தம் ஒரே சமயத்தில் எதிர்பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் ஆகாது. உங்களுக்கு எல்லா விஷயமும் நன்மையாக வரத்துக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கேதுவால் இருந்த தடைகள்லாம் நிவர்த்தி அடைஞ்சு ஒன்று ஒன்றா நன்மை நடக்கிறதுக்கு உண்டான சில சமயங்கள் உருவாக போகுது. ஜூன் மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். அதிகபட்சமாக சிகப்பு கலரை யூஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா காரிய தடைகளை நீக்கி உங்களுக்கான நன்மைகளை ஒன்று சேர வகுத்து கொடுக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்கான ஜூன் மாத ராசி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் கும்பராசிக்கான ராசி பலன் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.